ஹலோ வீவர்ஸ், நீங்கள் நினைச்சது உடனே நடக்க வேண்டுமா? உங்களுடைய ஆசைகள் விருப்பங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நிறைவேற வேண்டும் அப்படின்னா நாளைய நாளை தவற விட்டுறாதீங்க. நாளைய நாள் இரவு சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நிமிஷம் ஒதுக்கி உங்களுடைய வீடுகளில் ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய மிளகு வைத்து இந்த சின்னதாக ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்க்காத அளவிலான மாற்றமானது ஏற்பட ஆரம்பிக்கும். சொன்னால் நம்ப மாட்டீங்க, உண்மையாலுமே ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. அப்போதுதான் இதனுடைய மகத்துவமானது என்ன அப்படிங்கிறத உங்களால் பரிபூரணமாக உணர்ந்து கொள்ள முடியுங்க. உங்களுடைய ஆசைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, இந்த நாளில் அதாவது நாளைய தினத்தில் நீங்கள் மனதார அந்த ஆசைகளை அந்த கடவுள்கிட்ட சொல்லிட்டு நிச்சயமாக இது நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு மிளகு வைத்து இந்த சின்னதாக வழிபாட்டை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில உடனடியாக பலனானது கிடைக்குங்க. இதோடு சேர்த்து பஞ்சதீப விளக்கையும் பார்த்தீங்கன்னா ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இந்த பஞ்சதீப விளக்கை எப்படி ஏற்ற வேண்டும், மிளகு வைத்து என்ன பரிகாரத்தை நம்ம செய்யணும், எந்த நேரத்தில் நாளைய தினத்தில் செஞ்சால் சரியாக இருக்கும், அப்படி நாளைய தினத்தில் என்னதான் ஸ்பெஷலானது வந்திருக்கு, நாளைய தினத்தில் எந்த கடவுள்களை நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளைய நாள் வியாழக்கிழமை. அதாவது நாளைய தினத்துல தான் பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதியானது வந்திருக்குங்க. பொதுவாகவே அஷ்டமி நாட்கள் அப்படின்னு சொன்னால் அது பைரவரை வழிபாடு செய்வதற்கு உரிய நாள். நம்முடைய வாழ்க்கையில எந்தவித ஆசைகளானது நிறைவேற வேண்டும் என்றாலுமே பைரவருக்கு உரிய இந்த அஷ்டமி நாட்கள்ல வழிபாடு செய்வது ரொம்பவே பார்த்தீங்கன்னா சிறப்புங்க. திருமண தடை நீங்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், வீடு கட்டணும், தொழிலில் மாற்றம் ஏற்படணும், கடன் பிரச்சனைகள் தீரணும், இப்படி உங்களுடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரிங்க, அதற்கான ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாகத்தான் இந்த ஒரு அஷ்டமி திதியானது அமைஞ்சிருக்குங்க. நாளைய நாள் சரியாக பார்த்தீங்கன்னா மாலை நேரம் வந்து ஒரு ஆறு முப்பது மணியில இருந்து ஏழு மணி வரையிலான இந்த நேர காலத்தில் தான் அந்த ஒரு சின்னதாக பூஜைகளை செய்ய போறீங்க. அதற்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து வகையான எண்ணெய்களை எடுத்துக்கோங்க. அதாவது நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், நெய், அதே போல் பார்த்தீங்கன்னா இழுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய் என்று இந்த ஐந்து எண்ணெய்களையும் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுடுங்க. அதே போல் மிளகையும் கொஞ்சம் எடுத்து வச்சுடுங்க. சரியாக சொல்லணும்னா ஒரு இருபத்தி ஏழு அப்படிங்கிற எண்ணிக்கையில் மிளகை கொஞ்சம் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. பிறகு நாளைய நாள் உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலைன்னா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். நாளைய நாள் பார்த்தீங்கன்னா சைவ உணவுகளை சமைத்து தான் இந்த ஒரு விரதத்தை உங்களுடைய வீடுகளில் நீங்கள் அனுஷ்டித்து வரணுங்க. சரியாக மாலை நேரம் ஆறு முப்பது மணி அளவில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பைரவருக்கு உரிய படத்தை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் பைரவருக்கு உரிய படம் இல்லை அப்படின்னா சிவபெருமானுடைய படத்தை எடுத்து வச்சுக்கோங்க, சிவலிங்கத்தை எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா சிவபெருமானுடைய அறுபத்தி நாலு வடிவங்களில் ஒன்று தான் இந்த பைரவமூர்த்தி அம்சங்க. அதே போல தாங்க உங்களுடைய வீடுகளில் அடுத்த முறை வரக்கூடிய அஷ்டமி திதி வருவதற்கு உள்ளாகவே பார்த்தீங்கன்னா சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய திருப்படத்தை வாங்கி உங்கள் பூஜை அறையில் மாட்டி வைங்க. இதன் மூலமாக வீட்டில் பார்த்தீங்கன்னா செல்வ வளமானது அதிகரித்து கொண்டே இருக்குங்க. கடன் பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா தீர ஆரம்பிக்குங்க. சரியாக நாளைய நாள் பார்த்தீங்கன்னா ஆறு முப்பது மணி அளவில் பார்த்தீங்கன்னா செவ்வரளி பூக்களை நீங்கள் மாலையாக கட்டி அணிவிச்சிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா பைரவருடைய படத்திற்கு முன்பாக அமர்ந்து கொண்டு உங்களுடைய கைகளால் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை துணியை எடுத்துக்கிட்டு அந்த வெள்ளை துணியை வலது கையில் வச்சுக்கிட்டு அதன் பிறகு இருபத்தி ஏழு மிளகை பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றாக பார்த்தீங்கன்னா அந்த துணியில் வச்சுட்டு வரணுங்க. இருபத்தி ஏழு மிளகையும் அந்த ஒவ்வொரு துணியில் ஒவ்வொன்றாக வைக்கும்போது ஓம் ஸ்ரீம் சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக, ஓம் ஸ்ரீம் சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக அப்படின்னு ஒவ்வொரு மிளகையும் எடுத்து அந்த வெள்ளை துணியில் வைக்கும்போது இருபத்தி ஏழு முறை இப்படி நீங்கள் உச்சரிக்கணுங்க. பிறகு நீங்கள் எடுத்து வச்சதுக்கு அப்புறமேட்டு அந்த முடிச்சு அப்படியே பொட்டலமாக கட்டிட்டு பிறகு ஒரு அகல் விளக்கு வச்சுட்டு அதில் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த பொட்டலத்தை அதில் போட்டு நீங்கள் தீபத்தை ஏற்றி வைத்து விடலாங்க. இப்படி நீங்கள் செய்துட்டு வரும்போது நீங்கள் எப்பேற்பட்ட பிரார்த்தனைகள் வைத்தாலுமே அந்த பிரார்த்தனைக்கான பலன் உங்களுக்கு உடனடியாக நிறைவேற ஆரம்பிக்குங்க. நீங்கள் எதை நினச்சி இந்த ஒரு மிளகு தீபத்தை ஏற்றி வைத்தாலும் அது அப்படியே உங்களுக்கு நடக்க கொடுங்க. அதாவது அடுத்த மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறைஅஷ்டமி திதிக்கு உள்ளாகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் வைத்த இந்த பிரார்த்தனைக்கான பலனானது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குங்க. தொண்ணூத்தொம்பது சதவீதம் எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. ஸோ நீங்களும் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா பலன்களானது கிடைக்க கொடுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஐந்து அகல் விளக்கை வைத்து அந்த ஐந்து அகல் விளக்கலையும் பார்த்தீங்கன்னா ஐந்து வகையான எண்ணெயை நம்ம ஊற்ற வேண்டுங்க. நல்லெண்ணெய், பசு நெய், இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இப்படி ஒவ்வொரு அகல் விளக்குலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வகையான ஐந்து எண்ணெயை ஊற்றி வைத்து ஒவ்வொரு தீபத்தையும் நம்ம தனித்தனியாக ஏற்ற வேண்டும். ஒரே தீக்குச்சியை வைத்து இந்த அஞ்சு தீபத்தையும் ஏற்றக்கூடாதுங்க. ஏன்னா ஒவ்வொரு விளக்கிற்கு ஊற்றக்கூடிய ஒரு எண்ணெய்க்கும் என்று தனி சிறப்பு இருக்குது. ஒரு நல்லெண்ணெயை ஊற்றி நம்ம விளக்கேற்றுறோம் அப்படின்னா அதற்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. நெய் ஊற்றி விளக்கேற்றும் போது அதற்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. தேங்காய் எண்ணெயை ஊற்றி விளக்கேற்றும் போது அதற்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. இப்படி ஒவ்வொரு அகல் விளக்கிற்கும் ஒவ்வொரு தனித்தனி சிறப்புகள் இருக்குது என்பதால் ஒவ்வொரு அகல் விளக்கையும் தனித்தனியாகத்தான் ஏற்றி வைக்க வேண்டுங்க. ஒட்டுக்கா நம்ம ஏற்றி வைக்கும்போது சக்தி மோதலானது ஏற்பட்டுவிடும். ஸோ இந்த ஒரு விஷயத்தையும் பார்த்துக்கோங்க. பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போதும் போல் தீபதூப ஆராதனை காட்டி பூஜைகளை முடித்து கொள்ளலாங்க. ஸோ எளிமையாக இந்த ஒரே ஒரு பூஜையை உங்களுடைய வீடுகளில் செஞ்சு பாருங்கள். நீங்கள் எது நினச்சாலுமே உங்களுக்கு அப்படியே உடனடியாக நடக்க ஆரம்பிக்குங்க.
ஸோ இந்த ஒரு மிளகு வைத்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் நாளைய தினத்தில் செய்ய சொல்லி அவங்களுடைய ஆசைகளையும் கனவுகளையும் பார்த்தீங்கன்னா நிறைவேற்றி கொள்ளட்டும். சிவனுடைய அறுபத்தி நாலு ரூபங்களில் ஒன்று தான் பைரவர். சிவன் கோவில்களில் முதல் பூஜை விநாயகருக்கும் கடைசி பூஜை பைரவருக்கும் நடத்தப்படுவது தான் வழக்கங்க. சிவாலயத்தின் காவல் தெய்வமாக விளங்குபவரும் இந்த பைரவமூர்த்தி தான். இதனால் தான் கோவிலை பூட்டிய பிறகு சாவியை பைரவ சன்னதியில வைத்து எடுக்கும் முறையானது இப்போதுமே கடைபிடிக்கப்பட்டு வருதுங்க. பைரவரே படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற மூன்று தொழில்களையும் செய்யக்கூடிய வடிவமாகவே கருதப்படுறாரு. பயத்தை போக்கி துன்பங்கள்ல இருந்து நம்மை காக்கக்கூடிய தெய்வமாகத்தான் இந்த பைரவர் நமக்கு அமைஞ்சிருக்காரு. ஆபத்துக்கள், பகை நம்மை நெருங்க விடாமல் காக்கக்கூடிய பைரவ வழிபாடு வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. தேய்பிறை சஷ்டி, பரணி நட்சத்திரம், ஞாயிற்றுக்கிழமை அன்று வரக்கூடிய ராகு காலம் ஆகியவை எல்லாமே இந்த பைரவரை வழிபாடு செய்வதற்கு உகந்த நேரமாக பார்த்தீங்கன்னா அமைய கொடுங்க. அஷ்டமி திதியானது சுப காரியங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டிய திதியாகவே சொல்லுவாங்க. ஆனால் அதே சமயம் இது இறை வழிபாட்டிற்கு உகந்த திதியாகவே அமைஞ்சிருக்குங்க. மற்ற நாட்களில் நம்ம இறை வழிபாடு செய்வதை காட்டிலும் இந்த நாட்களில் நம்ம இறை வழிபாடு செய்யும் போது நமக்கு மும்மடங்கு பலனானது கிடைக்குங்க. அதனால தான் எந்தவித பரிகாரமாக இருந்தாலுமே நம்மளை பார்த்தீங்கன்னா அஷ்டமி நாட்களில் செஞ்சுட்டு வாங்க, பைரவரை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நீங்கள் நினைச்சது நடக்கும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், முடக்க நிலைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா சரியாக ஆரம்பிக்குங்க. நல்ல ஒரு வளர்ச்சியானது ஏற்படும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் தன்னால் அமையும், நிலம் வாங்கக்கூடிய யோகமானது அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலுமே நீங்கள் அஷ்டமி நாட்களில் பார்த்தீங்கன்னா பைரவரை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக எல்லாமே தன்னால் பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிக்குங்க.
அஷ்டமி
வழிபாடானது மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடுங்க. பைரவரை நினைத்து வணங்கினாலே கஷ்டங்கள் அனைத்தும் தூள் தூளாகி விடும் அப்படிங்கிற நம்பிக்கையானது இருக்குங்க. அஷ்டமி திதி பைரவரை வழிபட மிகவும் உகந்த காலம் என்பது அனைவருக்குமே தெரியுங்க. ஆனால் வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி என இரண்டு அஷ்டமிகள் ஒரு மாதத்துல வருங்க. எந்த தெய்வத்தை வழிபடுவதாக இருந்தாலுமே கஷ்டங்கள் தீர வேண்டும் என பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்வதோ இல்லைனா விரதம் இருப்பவர்கள் தேய்பிறை திதியில துவங்கி வளர்பிறை திதியில முடிக்க வேண்டுங்க. கஷ்டங்கள் தீர வேண்டும் என வழிபாடு செய்பவர்கள் தேய்பிறையிலையும் வேண்டிய வரங்களை பெற வேண்டும் என நினைப்பவர்கள் வளர்பிறையில வரக்கூடிய வழிபாட்டையும் செய்து கொள்வது நன்மையை பெற்றுத்தரக்கூடுங்க. வளர்பிறை அஷ்டமியில பைரவரிடம் நமக்கு தேவையானதை கொடுத்து அருள் செய்ய வேண்டும் என பிரார்த்தனை செய்ய வேண்டும். இதனால நமக்கு தேவையானவைகள் வளர்ந்து கொண்டே போகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையானது அமைஞ்சிருக்குங்க.
வளர்பிறைஅஷ்டமி அன்று நமது துன்பங்கள் தீர்க்குமாறு வழிபடக்கூடாது. தேய்பிறை அஷ்டமியில துன்பங்கள் தீர வழிபட்டால் மட்டுமே நமது கர்ம வினைகள் தேய்ந்து துன்பங்கள் நீங்கி நலம் பெருகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் வளர்பிறை அஷ்டமி வழிபாட்டை செய்யும் போது ராகு காலத்துல தான் செய்ய வேண்டும் என்பது கிடையாது. அன்றைய நாளில் நமக்கு வசதியான நேரத்தில் நம்ம தாராளமாக வழிபாட்டை செய்யலாங்க. அந்த வகையில் நாளைய தினத்தில் பார்த்தீங்கன்னா மாலை நேரம் சரியாக ஆறு முப்பதுலேருந்து ஏழு மணி வரையிலான இந்த நேர காலத்தில் ரொம்ப எளிமையாக உங்களுடைய வீடுகளில் ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய மிளகு வைத்து இந்த சின்னதாக ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் நினச்சது அப்படியே உங்களுக்கு நடக்குங்க. பலருக்குமே எங்கே நாங்கள் சொல்லி நடந்து இருக்கு, அவங்களும் மகிழ்ச்சியோடு சொல்லியிருந்தாங்க. அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு அஷ்டமி திதி அன்றும் தவறாமல் வழிபாடு செய்து கொண்டு இருக்காங்க. நீங்களும் ட்ரை பண்ணி உங்களுக்கு என்ன பலன் கிடைச்சது அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.